செம்மீனே செம்மீனே உன்கிட்ட சொன்னேனே, மலைஜாதி பெண்ணுக்கு மடல்வாழை கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வா, மஞ்சள் தாலியும் குங்குமம் தா. செம்மீனே செம்மீனே உன்கிட்ட சொன்னேனே, மலைஜாதி பெண்ணுக்கு மடல் மாலை கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வா, மஞ்சள் தாலியும் குங்குமம் தா. கால் கடுக்க காத்திருந்தே கண்ணிரண்டும் பூத்திருந்தே, காதலனை காணலையே காரணத்தை நான் அறிந்தேன். தினசரி நான் பார்த்த தாமரை பூவும் திருமுகம் பாராமல் போனது பாவம். பூத்தெடுத்தோம் யாத்தெடுத்தோம் ஓயாது நானும் கொண்ட மோகம், உங்கே ஓயாது நானும் கொண்ட மோகம். உன்கிட்ட சொன்னேனே நீ வழங்கும் பூமுடிக்கு கூந்தல் ஒன்று ஆடுதிங்கே, உன் விரலாய் பொட்டு வைக்க நெத்தி ஒன்று வாடுதிங்கே. இருவரும் அன்றாடம் செய்ததை பார்த்து இடைவெளி இல்லாமல் போனது காத்து, நான் திரும்பி வரும் வரைக்கும் நீரின்றி வாடும் இளம் நாத்து, நீரின்றி வாடும் இளம் நாத்து. உன்கிட்ட சொன்னேனே மலைஜாதி பெண்ணுக்கு மடவாழை கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வா, மஞ்சள் தாலியும் குங்குமம் தா. லா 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 லா.
அம்மா வணக்கம்மா.
மகராசியார் நூறு வயசு வரைக்கும் நோய் நொடி பிணி இல்லாமல் வாழணும் முருகப்பெருமானுடைய அருளாலே.
புதுசா ஒரு தோழி வந்திருக்கா.
புதுசா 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 வர்றதெல்லாம் தோழியா?
ஆமா, புதுசா இல்லையா? இன்னைக்கு பார்த்தோன்னு சொல்லிருவிய தோழின்னு.
அப்படியா?
ஆமா, அழகா இருப்பா, அறிவோட இருப்பா, அடக்க ஒடுக்கம் உடுப்பால நடந்துக்குவாள்.
அழகா இருப்பாளா? அறிவோட இருப்பாளா? அடக்க ஒடுக்கமா இருப்பாளா? பெரியவங்களுக்கு மரியாதை கொடுப்பாளா? மரியாதையோட நடந்துக்குவாளா? எங்க அவ அடக்கமான பொண்ணா அடக்கம் இல்லாத பொண்ணான்னு நான் பாத்துக்கிறேன்.
பாக்குறீங்களா?
எங்கே அவள்?
இங்கே இவள்.
அம்மா வணக்கம்மா.
ஏண்டி நீ சொல்லும் போது கூட நான் நம்பலடி.
ஆ, நம்பிட்டியலா? இப்ப அழகா இருக்காளா இல்லையா?
இவ்வளவு அட சித்து பொண்ணு பிற பொண்ணு பார்த்ததே இல்லை. நிச்சயமாலும் எவ்வளவு அடக்க ஒடுக்கமா இருக்கா, ரொம்ப அமைதியான பொண்ணா இருப்பா போல இருக்கு. வாய் திறந்தா பேச வர மாட்டேன்.
அவ்வளவு சீக்கிரம் பேச மாட்டான்.
ஆள் அழகாவும் இருக்காடி.
அழகா இருக்கு.
உன்னை எவ்வளவு பெருமையா பேசி வச்சிருக்கீங்க.
வேற ஒண்ணும் இல்லை, என்ன யாராச்சும் அழகா இருக்குன்னு சொன்னா போதும், வெக்கம் வந்துடும்.
ஏண்டி அறிவு கெட்டவள, நான் எவ்வளவு இவ்வளவு நேரம் உன்னை அற்புதமா அழகா வர்ணிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏம்மா? ஆ
நீ இப்படி ஒரு காரியம் பண்ண அப்படின்னா பாக்குறவங்கள என்ன நினைப்பாங்க?
ஆ
நாலு பேர் பார்த்து மூணு பேரு
அதில் துப்பு வாங்குறீங்களா?
அவர் துப்ப மாட்டாளா?
துப்புனா அதில் நாச்சும் நிறைஞ்சிட்டு போயிடும்.
ஆளை பாரு, நல்லா மரப்பாச்சி பொம்மை மாதிரி இருந்துக்கிட்டு.
மரப்பாச்சி பொம்மை ஏதே. ஆ
இப்ப நீ பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது.
என்னம்மா?
இந்த நான்கு சக்கர வாகனம் இருக்குல்ல, அது காருன்னு பேரு தெரியுமா?
ஆ ஆமாம்.
அதுல இந்த காருக்கு முன்னாடி ஒரு பொம்மையை கட்டி தொங்க விட்டுருப்பாங்கல்ல, உன் குடுமையை தூக்கி கட்டி விட்டா நீ அப்படிதாண்டி இருப்ப.
ஆ திருஷ்டி பொம்மை தானே, திருஷ்டி பொம்மை மாதிரியே இப்போ அப்படித்தான் தெரியும்.
ஆமா. ஏ
காலையில் பவுடர் அடிச்சு பார்த்தா தான் தெரியும், கருவை காட்டுக்கு தீய வச்ச மாதிரி இருக்கும்.
ரகசியத்தை சொல்லாத.
ஏய் அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஆ யார் சொன்ன?
சில உண்மைகளை மறைச்சி வைக்கணும். கருப்புனா அசிங்கமா? நம்ம தமிழ்நாட்டினுடைய நிறமே கருப்பு தாண்டி.
ஏம்மா? ஆ
எல்லாமே கருப்பு. இங்க வந்திருக்கிறது பாரு, எழுபத்தஞ்சு சதவீதம் எல்லாம் கருப்பு தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எனக்கு கருப்பு தான்ப்பா பிடிக்கும்.
ஆ
ஆமா, கருப்பா இருக்கிறவங்க தான் பொய் சொல்ல மாட்டாங்களாம்.
ஆ அப்படி தெரிஞ்சிருந்தா நான் பாட்டுக்குள்ள அந்த பவுடர் பூசா பூசாமே
ம்,
அப்ப நான் பொய் சொல்ல மாட்டேன்.
ஆமாம்
நான் பெண்களை சொன்னேன்.
ஆமாம், அம்மா சொன்னது பொங்கலை.
ஏய் ஆமா, பொங்கல் தீபாவளி.
ஆ மூணு பேர்த்தையும் காட்டிக்கிட்டு போக சொன்னார்.
அப்பா என்ன சொன்னார்?
ஏம்மா?
நான் எவ்வளவு அழகா உன்னை வர்ணிச்சிருக்கேன், உன்னை மரியாதை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆ
நீ இந்த மாதிரிலாம் வார்த்தை தவ தவற விடலாமா?
நான் என்ன இல்லைம்மா, நான் என்னைக்குமே தவறாக பேசவே மாட்டேன்.
விடக்கூடாதுல்ல. ஜி கொஞ்சம் இன்னர் வைங்க, அவுட்ரு.
மூணு பேர்த்தையும் திறமையை காட்டிக்கிட்டு காவலுக்கு போக சொன்னார்.
திறமையை காட்டிக்கிட்டு அப்பா காவலுக்கு போக சொல்லியிருக்கார். நான் வந்துட்டேன், இவ வந்துட்டா.
ஆமாம். ஆ ஆ யாரு?
இவ யார் தெரியுமா? இவ தான் எனக்கு உயிர் தோழி.
நான் மயிர் தோழியா?
ஏண்டி இப்படி கோவம் வச்சுக்கிற? ஏன் கோவச்சுக்கிற? கோழி குஞ்சு மாதிரி இருந்துட்டு உனக்குலாம் இவ்வளவு கோவம் வரலாமா?
ஆ
ஆ, முத அதை மூடு. நான் இப்பதான் அடக்க ஒடுக்கமா இருப்பாளா, ரொம்ப கண்ணியமா இருப்பாளா, கட்டுப்பாடோட இருப்பாளா, பெரியவங்களுக்குலாம் மரியாதை கொடுப்பாளான்னு கேட்டுட்டு இருக்கேன்.
அதுக்கு ஆ
நீ வந்ததுல இருந்து அதே காமிச்சுக்கிட்டு இருக்க.
ஆமாம்.
மூஞ்சி வெள்ளையா இருந்து என்ன ஒண்ணு, அதுவும் வெள்ளையா இருக்கணும், அதுக்கும் பவுடர் போட வேண்டியது.
அட ஏம்மா சொல்றிய? போமா, எவ்வளவுதான் நம்ம செலவழிச்சு வீட்டை கட்டி பூரா சுண்ணாம்பு அடிச்சு பட்டி மாவு பார்த்தாலும் அடுப்படி கருப்பாத்தான் கிடக்குது.
ஏய்
என்ன பண்ணுறது?
நீ என்ன பழைய காலத்திலேயே இருக்க, எண்பது எழுபதுலயே இருக்க.
ஏன்?
இப்பெல்லாம் எவ்வளவு விஞ்ஞானம் வந்துருச்சு, கொஞ்சமாவது அப்படியே மாத்தி வாங்கடி.
ஆமா,
சரி, அப்பா சொன்ன மாதிரி கண்ணு கருத்துமா காவல் பார்க்கணும்.
இப்ப பூரா
நான் வந்திருக்கேன், எல்லாரும் சேராம சேர்ந்துருக்கோம். கூடாம கையில தானே அடிச்சேன்.
அதுக்கு எங்க போட்டு அடிக்கிறீங்க? ஆ
கையில அடிச்சேனா பையில அடிச்சேனா? கையில தானே அடி அடிச்சேன்.
இல்ல, நீங்க கையில தான் பையில அடிச்சிய,
ஏய், கையில தான் அடிச்சேன்.
கையில தான் பையில அடிச்சிய.
ஏய், நான் கையில தான் அப்படியே பைய அடிச்சேன்.
அதைத்தான் நானும் சொன்னேன், கையில தான் பைய அடிச்சியன்னு.
என்ன சொன்ன? அருவு கடவுளை, இந்த கையில அடிச்சேன்டி, நீ இங்கிட்டு திரும்பினா அதுக்கு நான் பொறுப்பா?
இங்க இல்ல. சரி சரி.
சரி, அப்ப சொன்ன மாதிரி கண்ணு கருத்துமா காவல் பார்க்கணும். இடத்துக்கு வந்துட்டோம்.
ஆமா.
ஏய், திரும்பி பாருங்க.
ஏ மலடி
ஏய், யாரடி சொல்ற?
இல்ல, அவட்ட சொல்றேன் மலடி.
மலை.
ம், என்ன காரணம்?
என்ன காரணம்? மலை பிரதேசத்துக்கு வந்திருக்கோம்ல, அதான் இயற்கை அவ்வளவு அழகா இருக்கு.
ஆமா. ம்.
இந்த இயற்கையை வந்து பார்க்கும்போது எவ்வளவு அழகா இருக்கு.
அவர் வந்து அவர் ஆறுமுக சித்தப்பா ஒண்ணு.
மரங்கள், மலைகள், செடிகள், கொடிகள், இயற்கையை பார்க்கறதுக்கு ஆயிரம் கண்ணு வேணும், ரசிக்கிறதுக்கு அதை விட ரொம்ப நல்ல எண்ணம் வேணும்.
ஆமா. ம். ஆமா. ஆ. ஆமா.
சரியா? அதனால இந்த இயற்கையில பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு.
ம்.
இயற்கை மத வளர வர்ணிக்கலாமா?
ஆமா.
காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே.
காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே,
கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே. வாங்க வாங்க, ஓடி வந்து
ஓடி வந்த மேகம் என்ன வெள்ளி நிலவே,
ஓரிடத்தில் நிற்பதென்ன வெள்ளி நிலவே. காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே.
காண வந்த காட்சி வெள்ளி நிலவே.
நினைத்து நினைத்து சொல்ல வந்த செய்திகள் என்ன, உள் நினைவில் மாறி நின்று விட்ட வேதனை என்ன? ஆ, நினைத்து நினைத்து சொல்ல வந்த செய்திகள் என்ன, உள் நினைவில் மாறி நின்று விட்ட வேதனை என்ன? இங்கு விளையாடும் காதலரை காண வந்தாயோ, ஒன்று அறியாமல் பார்த்தபடி நின்றாயோ.
காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, வெள்ளி நிலவே.
காதல் என்று சொல்ல நீ அறிவு இல்லையா? இந்த கண்ணி உள்ள உனக்கிருந்தும் நாணம் இல்லையா? காதல் என்று சொல்ல நீ அறிவு இல்லையா? இந்த கண்ணி உள்ள உனக்கிருந்து நாணம் இல்லையா? இந்த லோக நிலை மறந்து விடு வெள்ளி நிலாவே, அந்த மேகத்தையே மறைத்து விடு வெள்ளி நிலாவே.
காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்டு போனதென்ன வெள்ளி நிலவே,
ஓடி வந்த வேகம் என்ன?
வெள்ளி நிலவே.
ஓடி வந்து நிற்பதென்ன வெள்ளி நிலவே?
காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்டு போனதென்ன வெள்ளி நிலவே.
கண்டு கோலம் என்ன வெள்ளி நிலவே? எப்படி இருக்கு?
அவ்வளவு சந்தோஷமா இருக்கும்.
அவ்வளவு சந்தோஷமா இருக்கு நிஜமாலும்.
ம் ம்
அவ்வளவு சந்தோஷமா இருக்கா? இவ்வளவு சந்தோஷமா இருக்கா? எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
எவ்வளவு சந்தோஷமா, எவ்வளையுமே இப்ப சந்தோஷமா இல்லை.
அவளையா இவளையா எவ்வளவு? ஏன் அப்படி?
ஆமா, இது இது வந்துருச்சு.
ஏன் எது வந்துருச்சு?
இல்லை, வெயில் காலமா, அதனால இது உன் வேலையை பார்த்துட்டு பேசாம ஏரியாம இது இது பண்ணிட்டு.
ஆ
ஆமா, ஏமா
அடியே, வெயில் காலம் வரும்போது வெயிலை நம்ம தாங்கிக்கணும், மழைக்காலம் வரும்போது மழையை தாங்கிக்கணும்.
ஆ அப்ப மட்டும் யாருமே தாங்க மாட்டாங்க. அஞ்சாறு சூத்த சொட்ட சொட்டன்னு வச்சுட்டா போதும், ஊரை ஓடி போய் வீட்டுக்குள்ள ஒண்டிக்கிடுவாங்க.
ஏன் தெரியுமா சித்திரையில மட்டும் அக்னி நட்சத்திரம் வருது?
ஏன்?
எவ்வளவு தூரம் நம்ம வெயில்ல இருக்கோமோ அப்பதான் எதிர்ப்பு சக்தி உண்டாகும்.
ஆ ஓஹோ,
இப்ப எதிர்ப்பு சக்தி உண்டாகணும் அப்படின்னா நம்ம வெயிலையும் மழையையும் நனைஞ்சுதான் ஆகணும்.
ஆமா, ஆ
புரியுதா? மழையில நனையும் போது சளி பிடிக்கணும், காய்ச்சல் வரணும். ஆனா அதை சரிப்படுத்திடணும்.
ஆமா,
வரக்கூடாத காய்ச்சல் அது வேற. ஆனா இயற்கையெல்லாம் இது பருவத்துக்கு தகுந்த மாதிரி எல்லாமே நட நடக்கும்.
அது வேற. ஆமாம்
இந்த நடைமுறையில நம்ம ஏத்துக்கணும். அப்பதான் நம்ம உருப்படியா வெளியில ஆரோக்கியமா நடமாட முடியும்.
ஆமாம் ஆமா,
வெயில் அதிகமா அடிக்குதே அப்படின்னு சொல்லி போய் குளிர்பான பெட்டியில உட்காந்தோம்னு வச்சுக்கோங்க, எதிர்ப்பு சக்தி போயிடும்.
அத்தாடி அதோட விரைச்சி போயிடுவான்.
அப்ப உடம்புல வரக்கூடாத வியாதிக்கு பூரா வந்துடும்.
ஆ ம்
வியாதி வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? இல் என்ற எதிர்ப்பு சக்தியை தாங்கணும். அதனால இந்த வெயிலுக்கு சேர்ந்த மாதிரி மழை வந்தா எப்படி இருக்கும்?
தாங்கணும். ஆ மழை வந்தா எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
அப்படியே குளு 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 குளு.
ஆனா பாரு, நாலஞ்சு வருஷமா அக்னி நட்சத்திரத்துல தான் மழை வருது. ஆனா வரக்கூடாது.
ஆமா, வரக்கூடாது.
ஏன்?
காலம் கலிகாலம் ஆகி போச்சு.
காலம் கலிகால காலமெல்லாம் நல்ல காலமா தான் இருக்கு.
ஆமா
காலத்துல உள்ள இயற்கையெல்லாம் நம்ம தான் மாத்தி விட்டோம்.
ஆமா.
மனிதர்களுடைய மாற்றம் தான் இயற்கை பழுதுபடைந்ததுக்கு காரணம்.
ம்
இயற்கையை பூரா அழிச்சோம் அப்படின்னா அப்புறம் செயற்கை என்ன பண்ணும்? அது வேலையை காட்டதானே ஆகும்.
என்ன பண்றது? ஆமா, ஆ
அதனாலதான் இயற்கையை அழிக்கக்கூடாது. அதனால இந்த இடத்த பார்க்கும்போது மனசுக்கு எப்படி தெரியுமா சந்தோஷமா இருக்கு?
சொல்லுங்கம்மா.
யாருப்பா அப்படி பொத்திக்கிட்டு ஊத்துதடி வானோனியும் ஒத்திக்கிட்டு கூட வர வேணும். ஒத்திக்கிட்டு ஊத்துதடி வானோனியும் ஒத்திக்கிட்டு கூட வர வேணும். ஆகா யோகந்தான் அட்டை போல ஒட்டிக்கிட தோணும். ஒத்திக்கிட்டு ஒத்துதடி வானோ, நீயும் ஒத்திக்கிட்டு கூட வர வேணும். மேல்வானம் வெயில் பட்டு சூடு பறக்க, ஆகாயம் கண்ணீர் விட்டு சுட்ட தணிக்க. மேல்வானம் வெயில் பட்டு சூடு பறக்க, ஆகாயம் கண்ணீர் விட்டு சுட்ட தணிக்க. பொண்ணு தொட்டு நான் கூளிர, என்ன தொட்டு நீ கூளிர, பொண்ணு தொட்டு நான் கூளிர, என்ன தொட்டு நீ கூளிர. ஆசைகளும் உனக்கு அங்கங்களும் சுருக்கும், முடிச்சு பூவே பொழுதேவா. ஒத்துக்கிட்டு
ஒத்துக்கிட்டு கூட வர வேணும்.
மேகங்கள் என்னை கண்டு நானும் சிரிக்க, ஆகாயம் மண்ணில் வந்து சுடு பறக்க. ஆகாயம் மண்ணில் வந்து சுடு பறக்க. பைய பைய கைகளக்க பத்து விரல் கைகளக்க, பைய பைய கைகளக்க பத்து விரல் கைகளக்க. ஆசைகளும் எனக்கு அங்கங்களும் சுரக்கும், பூ முடிச்ச பூவே பொண்ணேவா. ஒத்துக்கிட்டு ஒத்துதடி வானோ, ஒத்துக்கிட்டு
கூட வர வேணும்.
ஆகாயம் கரிமேகந்தா ஒன்ன அட்டை போல ஒட்டிக்கிட தோணும். லா, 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 லா. பறவையெல்லாம் வந்துருச்சு.
ஆமாமா, ஒரே விரட்டு.
ஒரே விரட்டி விரட்டிடுவோமா? எப்படி விரட்டுவோம்?
நம்ம ஆடி பாடி விரட்டிட்டே இருக்கணும்.
ஆடி பாடி நான் பாடுவேன், நீங்க ரெண்டு பேரும் ஆடுங்க.
விரட்டணும். ஆ, வள்ளியம்மாவும் ஆடணுமா?
வள்ளியம்மா ஆடணும்னா நான் மேலே போய் எங்க அம்மாவை கூட்டிட்டு வரணும்.
அந்த அம்மா இல்ல, இந்த இடத்துக்கூட தலைவி அம்மா.
அப்புறம் எந்த அம்மா? தலைவி ஆடணும்.
ம்,
தலைவி ஆட்டி வச்சுதாண்டி பழக்கம், ஆடி பழக்கம் இல்ல, புரியுதா?
உள்ள வந்து ஒரு இருபத்தஞ்சு பேர் சொல்லிட்டு போயிருக்காங்க.
நான் பாத்தியா இல்லையா? எம்பிட்டு ஆட்டி வச்சிருக்கோம் தலைவின்னு.
என்ன? ஆ,
இப்பதான் புத்துல ஈச கிழமை மாதிரி எல்லாம் கிளம்பி வந்துட்டிய.
ஆமா.
இருந்த வரைக்கும் அப்படி இருந்திய.
ஆ ஆ,
கீழே ஆஹ் ஆள் ஆளுக்கு ஆடுறீங்க, தலை இல்லாம தானே இந்த வாழை பூரா ஆடுது.
என்னைக்குமே வாழுதாம முத ஆடுது, தலை ஆடுறதே கிடையாது.
நறுக்கிட்டா என்ன பண்ணுவீங்க?
அது என்ன பண்றது, நறுக்கி விட்டா அப்புறம் முழுக்கட்டின்னு தான் தெரியும்.
அதனால இப்ப ஆடணும்ன்ற அப்படித்தானே?
ஆமா.
எனக்கு ஆட தெரியாது, நீனும் இவ்வளோ ஆடுவீங்கல்ல, அதை பார்த்து கொஞ்சோண்டு
ஆ ஆ, நாங்க பத்து மணில இருந்து ஆடிக்கிட்டு தான் கிடக்குறோம்.
பொய் சொல்லாதடி, தூங்கும் போது கண்ணு தெரியாது.
தூங்கும் போது யாருக்கு தான் கண்ணு தெரியுது?
ஆடணும்.
ஆமா,
நீ ஆடுற மாதிரி நான் ஆடுறேன்,
அது சரி.
சரியா?
நீங்க ஆடுற மாதிரி நாங்க ஆடுறோம்.
இல்ல, உங்க ஒப்பந்தத்துக்கு நான் வந்துட்டேன்.
ஆ ஆ
நீங்க ஆடுற மாதிரி நான் ஆடணும்.
இல்லம்மா, எங்க ஆட்டத்தை அவங்க பார்த்துட்டாங்க, உங்க ஆட்டத்தை அவங்க பார்க்கல.
ஆ சரி. ஆலோலம் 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 ஆனவர் போற்றிடும் அருளாலம்.
வாடிங்க. ஓட்டப்பந்தயம் இல்லையாப்பா?
இப்ப நீ எதுக்குடி அங்க போன?
நான் ஓட்டப்பந்தயத்தை வைக்கிறாலும் மொத பரிசு வாங்கிடுவோம்ட்டு ஓடுனே.
அறிவு கிட்டவள போயிருந்தா நல்லா வாங்கியிருப்ப,
ஆ ஆ அது கொடுத்துருப்பாங்க.
கொடுத்துருப்பாங்கல்ல.
ஆமா,
ஆலோலம் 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 ஆனவர் போற்றிடும் அருளால்.
ஆலோலம் ஆலோலம் அல்ல மாட்டிடுது வானம். ஒரே ஆபே ஆ
என்னடி பண்ற?
நல்லா குதிக்கிறீங்களே.
உங்களோட பெருந்தொல்லை.
குருவிகளே பெரு தொல்லையே, கொஞ்சம் இங்க நில்லுங்களே. அல்ல ஆட்டு ஆட்டு ஆட்டு.
என்னடி பண்ண?
சரியான கிரைண்டர் கம்பெனில வேலை பார்த்துருப்பா போல.
இல்ல பத்தா போட்டு மாவாட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
அதானே.
உனக்கு இத்தனோண்டு இருக்கும்போது இப்படி ஆட்டுறிய.
ஆ.
இன்னும் பெருசா இருந்துச்சுனாக்கா இந்த கிராமமே என் பேர்ல.
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம். சொத்து மேல இந்த ஆசையா? அடே ஆடே. ஆ நல்லா குலுக்கு. அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா?
போதுமாடி.
போதுமா? ஏன்னா காலத்தையும் நேரத்தையும் அனுசரிக்கணும். நான் பண்றது இல்ல,
இடம் வந்து முக்கியமான இடம்.
ஆ
ஆரம்பத்துல கூட்டாம இருந்துச்சு, இப்ப நம்ம எல்லாரும் சேர்த்து கூட்டிட்டோம்.
ஆமா, சுத்தமாயிருச்சு.
கூட்டிட்டோம்ல. இடம் வந்து முக்கியமான இடம்.
ஆமாம்மா.
தவரிசிகள் தவமுனிவர்கள் யார் வேணாலும் வரலாம்.
சரிங்கம்மா.
யாரு வந்தாலும் மரியாதை கொடுத்து என்னைய கூப்பிடணும்.
சரிங்கம்மா.
மற்றவங்க தான் நீங்க ரெண்டு பேருமே பாத்துக்கோங்க.
சரிங்கம்மா.
காவல் கண்ணு கருத்துடன் இருக்கணும்.
காவல். சரிங்கம்மா.
போயிட்டு வருமா?
போலாமே.
ஆலோலம்.
சோ.